வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
Thamarai T V நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் வடசென்னை வேட்பாளர் திரு பால் கனகராஜ் அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம்.
களத்துல தீவிரமா வந்து பிரச்சாரம் மேற்கொண்டுட்டு இருக்கீங்க. மக்களுடைய வரவேற்பு எப்படி இருக்கு? சூரியனுடைய தாக்கம் எப்படி இருக்கு?
உதயசூரியனுடைய தாக்கம் இல்லை, சூரியன் இயற்கை சூரியனுடைய தாக்கம் அதிகமாக இருக்கு. உழைக்கணும். என்கிட்டா இரண்டு கட்சிகள் தான் பெரிய கட்சிகள் தமிழ்நாட்டில் மக்களுடைய மனதில் ஊறி போன கட்சிகள். அந்த கட்சிகளை நம்பி நிறைய பாராளுமன்ற உறுப்பினர்களை தேர்வு செய்து அனுப்பி, சட்டமன்ற உறுப்பினர்களை தேர்வு செய்து ஏமாற்றப்பட்டு தான் இருக்காங்க, ஏமாற்ற நிலையில தான் இருக்காங்க. அதனால நிறைய உழைக்க வேண்டியது இருக்கு. அதனால சூரியன்லாம் பார்க்க முடியாது. சுட்டெரிக்கும் சூரியனாக இருந்தாலும் சுகத்தை காண முடியாது. மக்கள் சுகமா இருக்கணும்னா கஷ்டப்பட்டு நாங்கள் என்ன செய்ய போறோம், நாங்கள் வந்தால் என்னென்ன நன்மை கிடைக்கும், பாரதிய ஜனதா கட்சினால பத்தாண்டுகளில் நரேந்திர மோடி இந்தியாவை எந்த அளவில் கொண்டு போயிருக்காரு, பொருளாதாரத்தை எப்படி முன்னேற்றிருக்காரு, இதெல்லாம் கம்பேர் பண்ணி பார்த்து இந்த ஒரு வாய்ப்பை நீங்கள் தாமரை சின்னத்துக்கு கொடுக்கணும். இப்படி கொடுத்தா என்ன நடக்கும்? இங்க வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தேர்வு செய்யப்பட்டால் மத்தியில பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைக்க போகுது மூன்றாவது முறையாக என்ற சூழ்நிலையில இங்கிருந்து அதே கட்சியை சார்ந்த ஒரு நபர் தேர்ந்தெடுக்கப்பட்டால் இந்த பகுதி எப்படி முன்னேறும், இது எப்படி முன்னேற்றத்துக்கான திட்டங்களை வகுக்கலாம், கேண்டிடேட்டோடைய பாஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, இதெல்லாம் நம்ம அவங்ககிட்ட கொண்டு சேர்க்கணும். அதனால எங்களை பொறுத்தவரை களம் நல்லா இருக்கு, புத்துணர்ச்சியா இருக்கு, ஆரோக்கியமா இருக்கு, மக்கள் மிகுந்த வரவேற்பை வச்சிருக்கிறாங்க. அதுக்கு அடிப்படையான காரணமாக தமிழக தலைவர் அண்ணாமலை அவருடைய எழுச்சியான செயல்பாடுகள், ஒரு தொலைநோக்கு பார்வை, அவர் மேல ஒரு நம்பிக்கை, ஜனங்களுக்கு பாரதிய ஜனதா கட்சி ஒரு மாற்றாக உருவெடுத்து விட்டதுன்னு ஒரு நம்புறாங்க. அப்ப மாற்று வந்துட்டுன்னு சொல்லும் போது ஏமாந்துட்டோம் அப்படின்னும் போது அதை ஒதுக்கி தான் வைப்பாங்க. அதனால கள நேரம் சூப்பரா இருக்கு. எங்களை மாதிரி வேட்பாளர்களுக்கு ஒரு வரவேற்பு கொடுப்பதே வந்து அதுல இருந்தே தெரிஞ்சிடும். இப்போ எனக்கெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா போற பக்கம்லாம் மாலைகள் இதெல்லாம் வந்து காசு கொடுத்து செட் பண்றது இல்லை, இயற்கையாவே வராங்க மக்கள். அதுவும் வந்து ரொம்ப அந்த ஸ்லம் டுவெல்லர்ஸ் அந்த பகுதியில் ஹவுசிங் போர்டு அந்த மாதிரி ரொம்ப அன்றாடம் உழைத்து சம்பாதிக்கிற அந்த வர்க்கத்துல அவ்வளோ வரவேற்பு இருக்கு எனக்கு. பெரிய மாட மாளிகையில இருக்கிற ஒரு ஒரு சில மாடத்தில் இருக்கிறவங்களாம் நல்லா கையெடுத்து கும்பிட்டு நாங்கள் கேட்கும்போது அவங்க பார்வை எங்களுக்கு தலையாட்டுற விதம், கை தம்ஸ்அப் பண்றது, இதெல்லாமே எங்களுக்கு ஒரு புதிய உற்சாகத்தை கொடுத்துருக்கு. நிச்சயமா வடசென்னையை பொறுத்தவரை பாரதிய ஜனதா கட்சியில நிறைய வாக்குகள் வாங்குவோம், நிச்சயமா ஜெயிப்போம்.
வடசென்னை மக்களுக்காக நீங்க என்ன மாதிரியான வாக்குறுதிகளை வந்து அவங்க கு- நீங்க கொடுத்துருக்கீங்க? ஏன்னா கடந்த காலத்துல நாங்க களத்துல பார்க்க முடியுது, திமுக கொடுத்த வாக்குறுதிகள் எதுவுமே எங்களுக்கு நிறைவேற்றப்படலை அப்படின்ற ஒரு வலுவான கு- குரலை வந்து அவங்க மக்கள் எதிரொலிக்கிறாங்க. நீங்க என்ன மாதிரியான
சார், அவங்க அடிப்படையா எதிர்பார்க்கறது தண்ணி, குடி தண்ணீர், நல்ல சுத்தமான குடி தண்ணீர். அவங்க இவங்க வந்து மாத வருமானத்தை ஈட்டி அதன் மூலமாக வாழ்க்கை நடத்துறவங்க, இல்லை தினக்கூலியை ஈட்டி அதன் மூலமாக வாழ்க்கை நடத்துறவங்க. அவங்கள போய் நீ கடையில போய் அக்வாஃபினா வாங்கிக்கோ, நீ வந்து can water வாங்கிக்கோ, அப்படித்தான் வாழ்றாங்க சிலர். இந்த பம்பில் தண்ணி வரல, நல்ல தண்ணி வரல, காவா தண்ணி கலக்குது. அதனால அவங்க எதிர்பார்க்கறது குடி தண்ணீர். அது வந்து ஒரு மனிதனுடைய உரிமை. எப்படி வந்து மனிதனுக்கு உணவு முக்கியமோ, ஒரு அரசு மனிதன் வந்து சாப்பிட்டானா மூணு வேளை சாப்பாடு இருக்கா அப்படி பார்க்கணுமோ, இந்த மாதிரி குடி தண்ணீரும் அவனுக்கு இருக்கான்றதை செக் பண்ணணும். அது யாருமே செக் பண்ணலை. போன தேர்தலில் வாக்குறுதியாக சொன்னது, மக்கள் கேட்டது, நல்ல தண்ணி கொடுங்க எங்களுக்கு. நல்ல தண்ணியே கொடுக்கலையே இது வரைக்கும். இன்னைக்கு அதானே சொல்றாங்க. ஸோ அது என்னுடைய முதல் வாக்குறுதி, நல்ல குடி தண்ணீர் கொடுப்பேன். ஏதாவது ஒரு திட்டம் தமிழ்நாட்டில் மத்திய அரசு என்ன திட்டம் வேணாலும் கொண்டு வரலாம், அந்த திட்டத்தை கொண்டு குடிநீர் திட்டமாக கூட கொண்டு வர முடியும். ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சி அதனுடைய மத்திய அரசு ஆட்சியில் ஜல்ஜீவன் திட்டம் வச்சுருக்காங்க. இந்த டேப் வாட்டர்ஸ் ஒவ்வொரு இதுக்கும் அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுவேன். இன்னும் அதில் என்ன டிஃபிகல்ட்டிஸ் இருக்கோ அதை பண்ணுவேன். ஸோ அது வந்து என்னால் செய்ய முடியும். குடி நல்ல குடி தண்ணீர். பாதாள சாக்கடை திட்டம், அதுதான் வந்து அங்கங்கே தண்ணி தேங்குறது. இந்த வெள்ளை தண்ணீரை சொல்ல, வெள்ளம் வரும்போது தேங்குற தண்ணி வேற, மழைக்கால தண்ணீர் வேற. இது வந்து சாக்கடை தண்ணி, அது ஓவர் ஃப்ளோ ஆகுது. அதுக்கு drainage system is not proper. அதை அனலைஸ் பண்ணி அதற்கும் மத்திய அரசு திட்டத்தின் வாய்ப்பு இருந்தால் அதை செய்வேன். இல்லைன்னா மாநில அரசு திட்டத்திலேயே செய்ய வைப்பேன். மக்களுக்கு அது ரெண்டு முக்கியம். என்ன குடிக்கணும், அந்த தண்ணியை வந்து அப்புறப்படுத்தணும், ரெண்டு முக்கியமான விஷயம். இதை தாண்டி மாசு கட்டுப்பாட்டில் இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க. இதெல்லாம் போன வருஷமே இருந்தது, செய்ய தவறுனது, நம்ம செய்வோம்னு உறுதி கொள்றோம். மாசு கட்டுப்பாட்டாக வைக்கிறதுக்கு பெரிய கம்பசூத்திரம்லாம் கிடையாது. அந்த பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டில் இருக்கிற அதிகாரிகளை சரியாக பணி செய்ய வச்சாலே அது மாசு கட்டுக்குள்ள இருக்கும். இப்போ மாசு வயலேஷன் இன் பொல்யூஷன் வச்சுங்களேன், அதுக்கு உரிய நடவடிக்கை எடுக்கணும். அந்த ஃபேக்ட்ரியை பார்க்கணும், அவங்களுக்கு வந்து நடவடிக்கை, அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும். அந்த மாசு கட்டுக்குள் வைக்காமல் வயலேட் பண்ணுற, விதிமீறல் பண்ணுகின்ற இந்த தொழிற்சாலையாக இருக்கட்டும், சில ஃபெர்டிலைசர்ஸ் கம்பெனியாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து பண்ணும்போது அதனால உயிரிழப்பு ஏற்பட்டால் அந்த மாதிரி ஒரு ஃபேக்ட்ரி இருக்கக்கூடாது அப்படி மக்கள் நினைக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு அந்த எல்லைக்கும் போகக்கூடிய வாய்ப்பு நம்ம வந்து செய்வோம். இதை தாண்டி நல்ல பள்ளிக்கூடங்கள் இருக்கணும், நல்ல தரமான பள்ளிக்கூடங்கள் இருக்கணும். ஒரு ப பல மொழி கற்றுக்கல வாய்ப்பை மக்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கணும். குறிப்பாக ஹிந்தியை கற்றுக் கொடுக்கணும்.
இல்ல வடசென்னை எய்ம்ஸ் எல்லாம் வேற கொண்டு வரதா சொல்லியிருக்கீங்க.
அதுதான் ஒரு நல்ல காலேஜஸ் கிடையாது, விமன் காலேஜ் கிடையாது, நல்ல காலேஜஸே கிடையாது.
நல்ல ஸ்கூல்ஸ் கிடையாது. இந்த மாதிரி நல்ல தரமான பள்ளிக்கூடங்கள் கண்டிப்பாக கொண்டு வரணும். அரசு பள்ளிக்கூடங்கள் குறைந்த கட்டணமாக இருக்கணும். இன்னும் பிரதமருடைய பல்வேறு திட்டங்கள், குடும்பம் சார்ந்த திட்டங்கள், இதெல்லாம் வந்து மக்கள் மக்களுக்கு கொண்டு சேரும் சேருகின்ற அளவுக்கு நம்ம சொல்லணும். அப்புறம் புதிதாக என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அது எல்லாத்தையும் பார்க்கணும். வழக்கமான அடிப்படை தேவைகளை அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும். இதை தாண்டி அந்த பகுதி வளரணும்னா அந்த வேலைவாய்ப்பு சரியாக மக்களுக்கு கொடுக்கணும், இளைஞர்களுக்கு கொடுக்கணும். நல்ல பிளே கிரவுண்ட்ஸ் இருக்கணும், நல்ல ஐடி ப்ரொஃபஷன்ஸ், அந்த மாதிரி கோச்சிங் சென்டர்ஸ் எல்லாமே ஒரு பேசிக் நெசசிட்டி தான்.
இல்லை, இதெல்லாம் தாண்டி கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலேருந்து கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலுல அதிமுக ஒரு ஆட்சி ஆட்சி காலத்துல இங்க இருந்திருக்காங்க.
அதுக்கப்புறம்
இது வரைக்கும் அந்த கொடுங்கையூர் மக்கள் வந்து எங்களுக்கு இந்த குப்பை குடோனை வந்து அகற்றணும் அப்படின்ற கோரிக்கை வந்து நீண்ட நாட்களா வச்சுட்டு இருக்காங்க. எம்பியும் அதை வந்து நாங்க மாத்துவோம், எல்லா தேர்தல் அறிக்கையிலும் அவங்க சொல்றாங்க. இதுவரையும் அதை அகற்றத்துக்கான எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. திரு பால் கனகராஜ் அதை அகற்றுவதற்கு நடவடிக்கை எடுப்பாரா?
நிச்சயமா சார், நான் வந்து உண்மையான ஒரு மக்கள் பிரதிநிதியாக செயல்படணும்னு ஆசைப்படுறேன். நான் தேர்தலுக்காக வாக்குறுதி கொடுக்கறதோ, தேர்தலுக்கு வாக்குறுதி கொடுத்து வெற்றி பெற்றுட்டு வீட்டில் போய் படுத்துக்கிறதோ, இந்த தொகுதி பக்கமே வராமல் இருக்கிறதோ, அது என்னுடைய எனக்கு உடன்பாடான விஷயம் இல்லை. எங்கள் கட்சியும் அதை ஒத்துக்காது, பாரதிய ஜனதா கட்சியும் ஒத்துக்காது. ஒரு செயல் வீரர் தான், ஒரு சேவக் தான் வந்து அவங்க வந்து விரும்புவாங்க, செய்ய வைப்பாங்க, வேலை செய்ய வைப்பாங்க. பொது மக்கள் சார்ந்த கட்சி இது. அதனால குப்பை மேடுன்றது வந்து இது வந்து அரசியல் ஸ்டண்ட்டாக தான் வச்சிருக்காங்க. நாங்கள் வந்தால் அதை மாற்றிடுவோம், நாங்கள் வந்தால் மாற்றிடுவோம், நாங்கள் வந்தால் மாற்றிடுவோம்னா வந்துட்டாங்க வந்துட்டாங்க வந்துட்டாங்க, நிறைய தடவை வந்துட்டாங்க. ஆனால் ஒன்றுமே பண்ணலை. இது மக்களுக்கு தெரியும். இந்த தடவை வந்து மக்கள் வந்து தெளிவாக இருக்காங்க. இதுவரை அவங்க சொன்னாங்க, எதுவுமே செய்யலை. இன்னொருத்தர் இல்லாமல் இருந்தாங்க, ஆல்டர்னேட் இல்லாமல் இருந்துச்சு. இப்போ ஆல்டர்னேட் பிஜேபி வந்துருச்சு. தமிழகத்தில் எழுச்சியாக இருக்குது. தமிழக தலைவர் அண்ணாமலை ரொம்ப எழுச்சியை கொண்டு வந்திருக்காரு. அதற்கு முன்னாடி டாக்டர் முருகன் எழுச்சியை கொண்டு வந்திருக்காரு. தலைவர் அண்ணாமலை வந்து ரொம்ப வெகு வேகமாக எழுச்சியை கொண்டு வந்திருக்காரு. பாரத பிரதமர் இந்தியாவின் புகழை உலகரங்களை வந்து தலை நிமிர்ந்து செய்யறதுனால, நல்ல திட்டங்கள் கொண்டு வந்ததுனால ஒரு மாற்றாக இந்த கட்சியை வந்து மக்கள் வைக்கணும்னு விரும்புறாங்க. அதனால மாற்றை விரும்பினாங்கன்னா, அந்த மாற்றுக்கு எங்களை தேர்ந்தெடுத்தாங்கன்னா இந்த குப்பை மேட்டெல்லாம் காணா போகும்.
இல்லை, இப்போ கோயம்புத்தூர்ல பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் வந்து நான் எம்பியா தேர்ந்தெடுக்கும் பட்சத்துல அடுத்த நாற்பத்தஞ்சு நாட்கள்ல நான் வந்து என்சிபி அலுவலகத்தை வந்து கோவைக்கு கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லி. ஆனா கோவையை தா தாண்டி இங்க செ வட சென்னையில தான் வந்து போதைப் பொருள் புழக்கம் வந்து அதிகமா இருக்கு. திரு கன பால் கனகராஜ் அவர்கள் வந்து என்ன நடவடிக்கை எடுக்க போறாரு அந்த போதைப் பொருள் கட்டுப்படுத்துறதுக்காக?
அது முதல்ல வந்து அவேர்னஸ் தான் முக்கியம். போதைப் பொருளால் ஏற்படுகின்ற தீமைகள் இதை சொல்லி, ஏன்னா எங்கே வேணாலும் எடுக்கல, அது அந்த அடிக்ட் வந்து எப்படியும் அதை வாங்கி பயன்படுத்தணும்னு பார்ப்பான். இந்த ஸ்டேட்லாம் பக்கத்து ஸ்டேட் அந்த மாதிரி ஏதாவது பண்ணுவாங்க. So awareness, de addiction centres இதெல்லாம் பண்ணிட்டு இதை வந்து சப்ளையை ஸ்டாப் பண்ணணும். அதுக்கு காவல்துறை கண்டிப்பாக அதை வந்து செஞ்சாகணும். காவல்துறை செய்யலைன்னா மத்திய அரசுடைய ஏஜென்சி இருக்காங்க, அவங்க வச்சு செய்யணும். ஸோ வந்து இந்த eradication of sale of drugs இது பண்ணணும். அந்த மிஸ்யூஸ் ஆஃப் ட்ரக்ஸும் இருக்குது நிறைய. அந்த மிஸ்யூஸ் ஆஃப் ட்ரக்ஸ்னாக்கா மேனுஃபேக்சர் ட்ரக்கு, மெடிக்கல் ஷாப்ஸ்க்கு வரும், இல்லை வந்து டீலர்ஸ்க்கு போகும், டீலர்ஸ்லேருந்து வெளியே வரும். அதில் சில கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது. ட்ரக்ஸ் அண்ட் காஸ்மெட்டிக்ஸ் ஆக்டா இல்லை வந்து நர்காட்டிக்ஸ் ஆக்டா அப்படின்னு ரெண்டு கன்ஃபியூஷன்ஸ். இதில் நிறைய மெடிக்கல் ஷாப் ஓனர்ஸ்லாம் பாதிக்கப்படுறாங்க. போலீஸ் வந்து ஒரு அடிக்ட்டுக்கு எடுத்துகிட்டு வெளியூர்லேருந்து வாங்கிட்டு வந்துடும், பாம்பேலேருந்து வாங்கிட்டு வந்திருப்பான். அதை வந்து இங்கேருந்து ஒரு கடையில் வாங்கினேன்னு சொல்ல சொல்லி மெடிக்கல் ஷாப்ஸ் ஓனரை வந்து ரொம்ப இதில் சிக்கலில் உண்டு பண்ணுறாங்க. நிறைய விஷயங்கள்லாம் இருக்குங்க அதில். ட்ரக் ஃப்ரீ கண்ட்ரியாக இருக்கணும், ட்ரக் ஃப்ரீ ஸ்டேட்டாக இருக்கணும், ட்ரக் ஃப்ரீ ஏரியாவாக இருக்கணும். ட்ரக் ஃப்ரீ ஏரியாவை நிச்சயமாக வடசென்னை என்னால் வச்சுக்க முடியும்.
அடுத்து நேற்று நம்ம தமிழக முதலமைச்சர் கோவையில் பேசும்போது ஒரு வார்த்தையை ஒன்று பதிவு பண்ணியிருக்காரு. யோக்கியம் வரான் சொம்ப தூக்கி உள்ளவை அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து பதிவு பண்ணியிருக்காரு. மோடியை பார்த்து அவர் இந்த வார்த்தையை சொல்லியிருக்காரு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது ஒரு தரம் வேணும். இந்த சினிமா வசனம்லாம் பேசிட்டு தெரிய முடியாது. இதெல்லாம் வந்து சினிமாவில் ஏற்கனவே சொல்லிட்டாங்க. அப்போ புதுசாக சொல்கிறதுக்கு இவர்கிட்ட ம ஒன்றும் இல்லை. யோக்கியம் வரான் செம்பத்துக்கு உள்ளவை அப்படின்னாக்கா ரெண்டு விதமாக பார்க்கலாம். அதை யோக்கியம் வரான், அது வந்து யோக்கியனாவே பார்க்கலாம். எல்லாத்தையும் ஒழிச்சு வைக்கிற புத்தி, மத்திய அரசு கொடுக்குற நிதி எதையுமே மக்கள்கிட்ட சேர்க்கறது இல்லை, எடுத்து எடுத்து ஒழிச்சு வச்சுக்கிறது. மத்திய அரசு கொடுக்குற நிதி பாதியை ஆட்டையை போட்டுறது. மத்திய அரசு கொடுக்குற நிதி எதையுமே இவங்க லேபிள் ஒட்டி இவங்க நாங்கள் கொடுத்தோம்னு சொல்றது. இந்த இந்த ஆங்கிள் அதை பார்க்கலாம். இல்லை கண்ணாடியை பார்த்து பேசியிருக்கலாம். யோக்கியம் வரான் சொம்பத்துக்கு உள்ளது. எதுவாக இருந்தாலும் இதே போல தரந்தாழ்ந்த அரசியலோ இல்லை செய்யணும்னா அவங்களுடைய ஸ்டேச்சரை காட்டுது. அது இவங்க இப்படித்தான்.
அடுத்து என்னுடைய குறுக்கீடு இல்லாமல் வட சென்னையில நான் ஏன் திரு பால் கனகராஜ் அவர்களுக்கு வாக்களிக்கணும் அப்படின்றத நீங்க மக்களுக்கு ஒரு இரு வார்த்தைகள்.
இதுவரை ஏமாந்த வடசென்னை வாக்காளர் பெருமக்கள் இனி ஏமாறக்கூடாதுன்னா, அதாவது தேர்தல் சமயத்தில் மட்டுமே வந்து நான் உங்கள் மக்கள் பிரதிநிதியாக இருப்பேன், உங்களுக்காக எல்லாம் செய்வேன், உங்கள் கஷ்டத்தெல்லாம் போக்குவேன் அப்படின்னு ஜோசியம் ஜாதகங்கள் பார்க்குற மாதிரி ஒரு தகவலை சொல்லிட்டு உங்ககிட்ட இந்த வாக்கை வாங்கிட்டு ஓட்டிட்டு போகிற ஒரு வேட்பாளனா நான் இருக்க விரும்பலை. என்ன என்னால் முடியும், எதை நிஜமாக என்னால் செய்ய முடியும், எதை செய்யறதுல சிக்கல் இருக்கு, எதை கொண்டு வந்தால் இந்த பகுதி வளரும், என்னென்ன திட்டங்கள்லாம் தீட்டுனா நல்லா இருக்கும்னு திட்டங்களை தீட்டுவதற்கும் யோசனை செய்து அதை அமல்படுத்துவதற்கான செயலையும் செய்து மக்கள் பிரதிநிதியாக, உண்மையான மக்கள் பிரதிநிதியாக செயல்படுவேன். இதைத்தான் மக்கள் எதிர்பார்க்குறாங்க. ஒரு மாற்றம் வேண்டும் என்று சொன்னால் மாற்றத்தை கொடுத்து பார்க்கணும். கொடுக்காமலேயே இவங்க வந்தால் இதை செய்ய மாட்டாங்க, இவங்க வந்தால் இப்படி இருப்பாங்க, அவங்க வந்தால் அப்படி இருப்பாங்கன்னு சொல்றதுல அர்த்தம் இல்லை. இதுவரை அறுபது ஆண்டுகள் கொடுத்தாச்சு, இனிமேலும் கொடுக்கலன்னா நான் அதை வந்து ஒரு வாக்காளர்ன்ற முறையில் நீங்கள் பெரிய செய்கிற பெரிய உங்கள் தலைமுறைக்கு செய்கிற துரோகமாக இருக்கும், இல்லை வந்து ஒரு நல்ல செயலாக இருக்காது. பணம் வாங்கிட்டு காசை போடுறான் போடுறாங்க. ஏன்னா அவன் எவ்வளோ சம்பாரிச்சிட்டான் கோடி கோடியா, எலெக்ஷன் டைம்ல தானே வந்து கொடுக்குறான் ஒரு ஆயிரம் ரூபா, அதை வாங்கிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினா நாமளே ஒரு கல்லறையை தோண்டி அதுக்குள்ளே படுத்துக்கிற மாதிரி. ஆயிரம் ரூபான்றது உங்களுக்கு ஒரு காசே கிடையாது. இப்படி நடந்து போனால் செலவாயிடும். ஐந்து வருடம்ன்றது நடந்து போனால் செலவாகாது. ஐந்து வருடம்ன்றது வந்து பெரிய இலக்கு. ஒரு நிமிஷத்துல நீங்க பார்ப்பீங்க அட்வர்டைஸ்மெண்ட், ஒரு நிமிஷத்துல எவ்வளோ சொல்ல முடியுமோ அந்த அட்வர்டைஸ்மெண்ட் சொல்லுவாங்க. ஒரு நிமிஷத்துல ஐந்து வருடத்திற்கு எத்தனை ஒரு நிமிஷம் பாருங்க, எவ்வளவு செய்யலாம். அதனால உங்க வாக்கை வீணாக்காதீர்கள். உங்கள் வாக்கு செல்லுபடியாகிற வாக்காக வையுங்கள். செல்லுபடி என்ற வார்த்தையை நான் ஏன் சொல்றேன்னா, இன்வேலிட் ஓட்டு நான் சொல்ல வரல. நீங்க நல்ல ஓட்டு தான் போடுவீங்க. நீங்க போட்டு ஜெயிக்கிற வா வேட்பாளர் வந்து உங்களுக்காக பேசுபவராக இருக்கணும். உங்களுக்காக அங்க வாதாட போகும்பொழுது அங்க அவரை வரவேற்கக்கூடிய அரசு இருக்கணும். அதனால நீங்க வந்து பாஜகவுக்கு இல்லாம வேற யாருக்காவது போட்டாக்கா அந்த வாக்கு செல்லாத வாக்கு தான். முப்பத்தெட்டு எம்பி வச்சிருந்தாங்க திமுகல. அவங்களால என்ன செய்ய முடிஞ்சது அஞ்சு வருஷத்துல? மத்திய அரசு இவர்கள்லாம் கேட்காமலே சில விஷயங்களை வந்து தமிழ்நாட்டுக்கு செஞ்சிருக்காங்க. இவங்க கேட்கக்கூடிய நிலையில இல்லை. யாருமே போய் பாராளுமன்றத்துல இது குரலை ஓங்கி ஒலிக்கல. அதனால மக்கள் இந்த முறை ஒரு மாற்றத்தை செய்யுங்க. அந்த மாற்றத்தின் பலனை ஐந்து வருடத்துல அனுபவிப்பீங்க. அதனால தாமரைக்கு வாக்கு போடுங்க நான் கேட்டுக்கிறேன்.